எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. Sunrisers Hyderabad அணிக்கு எதிரான போட்டியில திடீர் மாற்றமா ருதுராஜ் கெய்க்வாட் பவுண்டரி எல்லைக்கு அருகே ஃபீல்டிங் நிற்க தோனி பவுலர்களுக்கு அட்வைஸ் பண்றது, ஃபீல்டிங் நிறுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு கேப்டன் மாதிரியே செயல்பட்டு இருந்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடர்ல ருதுராஜ் கெய்க்வாட் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டனா அறிவிக்கப்பட்டதுக்கு அப்புறமா முன்னாள் கேப்டன் தோனி ஒரு மூத்த வீரரா கேப்டனுக்கு ஆலோசனை வழங்குற நபரா மட்டும்தான் இருந்தாரு. ஆனா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியில அவர் முழுமையா கிட்டத்தட்ட ஒரு கேப்டன் மாதிரியே செயல்பட்டாரு. ஏன் இந்த மாற்றம் அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். ருதுராஜ் கெய்க்வாட் தலைமையில செயல்பட்டு வர சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி முதல் எட்டு போட்டிகள்ல நாலு வெற்றியை பெற்று நாலு தோல்விகளை சந்திச்சிருக்காங்க. அதுலயும் லக்னோ ஜெயண்ட் அணிக்கு எதிராக தொடர்ந்து ரெண்டு போட்டிகள்ல ஆடி ரெண்டுலயுமே தோல்வி அடைஞ்சிருக்காங்க. சென்னை சேப்பாக்கத்துல நடைபெற்ற போட்டியிலையும் சிஎஸ்கே அணி தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இந்த போட்டியில சிஎஸ்கே அணி முதல்ல பேட்டிங் செஞ்சு இருநூத்தி பத்து ரன்கள் குவிச்ச போதும் லக்னோ அணியை சேசிங் செய்ய விட்டுட்டாங்க. அதுக்கு காரணம் சில ஃபீல்டிங்ல சொதப்பல்கள் மற்றும் பவுலர்களை சரியா பயன்படுத்தாம இருந்ததுதான். எட்டுல நாலு தோல்வி அடைஞ்சதால சிஎஸ்கே அணியோட பிளே ஆஃப் வாய்ப்பு ஊசலாட தொடங்குச்சு. சோ மீதி இருக்க ஆறு போட்டிகள்ல குறைஞ்சது நாலு வெற்றிகளை பெற வேண்டும் அப்படிங்கிற நிலையில சிஎஸ்கே அணி இருக்காங்க. தங்களோட கோட்டையான சென்னை சேப்பாக் மைதானத்துல அந்த அணிக்கு மூணு போட்டிகள் மீதம் இருந்த நிலையில முற்றிலுமா வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டமிட்டும் இருக்காங்க. லக்னோ அணிக்கு எதிராக கேப்டன் ருத்ராஜ் வந்து ஃபீல்டிங் நிறுத்துறதுல சில தவறுகளை செஞ்சிருந்ததால தான் சிஎஸ்கே அணி சேப்பாக் மைதானத்திலே தோல்வி அடைஞ்சது. அப்படிங்கறனால அடுத்த அதே மைதானத்துல நடந்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியில தோனி ஃபீல்டிங்கை முற்றிலுமா தன்னோட கையில எடுத்துக்கிட்டாரு. மேட்சோட பாதியில பவுலர்களை தேர்வு செய்யற வேலையும் கூட சத்தமே இல்லாம செஞ்சு முடிச்சாரு. அதே மாதிரி பவுலர்கள் கிட்ட தொடர்ந்து பேசி உங்களுக்கு நம்பிக்கை அளிச்சதோட எந்த பேட்ஸ்மேனுக்கு எப்படி பவுலிங் பண்ணும் அப்படிங்கிற ஆலோசனைகளையும் கூறியிருந்தாரு. இதுக்கிடையில ருத்ராஜ் கைக்வாட்டும் விரல்ல காயம் ஏற்பட்டு கொஞ்ச நேரம் வெளியேறினாரு. அப்ப தோனி முழுமையான கேப்டன்சியை கையில் எடுத்து செயல்பட்டும் இருந்தாரு. இந்த நிலையில இந்த போட்டியில சிஎஸ்கே அணி இருநூத்தி பதிமூணு ரன்கள் வெற்றி இலக்கா நிர்ணயிச்சாங்க. அதுக்கப்புறமா எழுபத்தி நாலு ரன்கள் வித்தியாசத்துல பெரிய வெற்றியை பதிவு செஞ்சும் இருக்காங்க. போட்டி முடிஞ்ச உடனே ஒளி ஒளிபரப்பாளர்கள் தோனி பல முடிவுகளை எடுத்த காட்சியை தொகுத்து வெளியிட்டிருக்காங்க. அப்ப அவங்க தோனி ருத்ராஜ் கைக்வாட்டுக்கு உதவி செஞ்சதா குறிப்பிட்டாங்க. ஆனா தோனி கிட்டத்தட்ட கேப்டன்சியை கொஞ்சம் தன்னோட வசம் வச்சுக்கிட்டது மாதிரி தான் இருந்துச்சுன்னு ரசிகர்கள் சொல்றாங்க. இது அவங்களுக்கு உற்சாகத்தை தரதாகவும் சொல்லியிருக்காங்க. சிஎஸ்கே அணியை பிளே ஆஃப் வரைக்கும் எப்படியாவது கொண்டு போயிடணும் அப்படிங்கிற நோக்கத்துலதான் அவர் இப்படி செஞ்சிருக்கிறதாகவும் ரசிகர்கள் அவரை பாராட்டிட்டும் வராங்க. தோனியோட இந்த விதையெல்லாம் சீக்கிரமாவே ருதுராஜ் கெய்க்வாட் கத்துக்குவாரு, அப்பதான் அடுத்த வருஷம் அவருக்கு இன்னும் சிறப்பான வருடமா இருக்கும் அப்படின்னு ரசிகர்கள் சொல்லிட்டு வராங்க.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.